கூட்டத்தினரை அவர்கள் அமைதிப்படுத்தி வந்த வந்தனர். திருமணமான குட்டிச்சாமி அவனுடைய மனைவிக்கும் ஆசீர்வாதம் செய்ததோடு தாயிடமும் அண்ணன் குழந்தசாமியிடமும் ஆசீர்வாதம் பெற்று குதிரையிலேறி மைதானத்தை நோக்கி புறப்பட்டார். உடன் பெரியதம்பியும் கிளேதரும் சென்றனர். மைதானத்திற்கு செல்லும் பாதையெங்கும் மக்கள் கூட்டம். மைதானத்தைச் சுற்றிலும் மனித தலைகள். மைதானத்தை நோக்கி அரேபியன் மூன்று பேர்களுடன் குதிரையில் வந்தான். அவர்களை நோக்கி தீர்த்தகிரியும் வந்தார். அவரை பார்த்ததும் கூடியிருந்த மக்களெல்லாம் மாவீரன் தீர்த்தகிரி வாழ்க என்று குரல் எழுப்பி கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். பயிற்சி இளைஞர்கள் மட்டுமின்றி தீர்த்தகிரியும் கையசைத்து அமைதிப்படுத்தினார். கூட்டத்தினர் அனைவரையும் வணங்கிய அரேபியன், பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சிறுவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்துடன் கூடிய அறிவிப்பு ஒன்று. இங்கே வீரர்களுக்குள் கடுமையான போட்டி நடைபெறப் போகிறது. இருபக்க வீரரையும் உற்சாகப்படுத்துங்கள். ஒரு பக்க வீரரும் வீரரை மட்டும் உற்சாகப்படுத்தினால் அது சுயநலமாகும்.
அதனால் இரண்டு தரப்பு வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள், அது பொதுநலம்.
உற்சாகப்படுத்தி பொதுநலத்தை கடைபிடியுங்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு போட்டியினை அறிவிக்கிறேன். முதலில் மல்யுத்த போட்டி நடக்கும். தீர்த்தகிரியோடு மல்யுத்த சண்டையில் ஈடுபடுபவர் மாவீரன் சுக்ராஜி என்றான். அறிவிப்பினைத் தொடர்ந்து மைதானத்திற்கு வந்த சுக்ராஜி தனது உடைகளை களைந்து அரேபியனிடம் கொடுத்துவிட்டு லங்கோடுடன் நின்றான். அதேபோன்று தீர்த்தகிரியும் தனது உடைகளை களைந்து தம்பி கிளேதரிடம் கொடுத்துவிட்டு லங்கோடுடன் நின்றார். எதிராளி எப்படி இருக்கிறான், என்ன செய்ய போகிறான், எப்படி பாய வருவான், அவனை எப்படி பாய்ந்து கீழே விழச் செய்யலாம் என்பதையெல்லாம் அறியும் பொருட்டு ஆராய்ந்த வண்ணம் பாதுகாப்பு அரணியில் அமைதியாக நின்றார் தீர்த்தகிரி. தீர்த்தகிரியை ஒரே பிடியில் பிடித்து அடித்து உதைத்து தூக்கி போட வேண்டுமென்ற ஆக்ரோஷத்தில் வேகமாக ஓடி வந்தான் சுக்ராஜி. இருந்த இடத்திலிருந்தவாறே லேசாக ஒதுங்கிக் கொண்டார் தீர்த்தகிரி. சுக்ராஜியோ ஓடி வந்த வேகத்தில் கீழே விழுந்தான். இதுதான் சமயம் என்று தீர்த்தகிரி சுக்ராஜியின் மீது ஏறி அமர்ந்து அமுக்கிய நேரத்தில் எங்கிருந்துதான் அந்த அசுரபலம் சுக்ராஜிக்கு வந்ததோ தெரியவில்லை. தன் முதுகின் மேலே தீர்த்தகிரி அமர்ந்திருந்த நிலையிலேயே தன் அசுர பலம் முழுவதையும் காட்டி சுக்ராஜி எழுந்தான். சுக்ராஜி எழுவான் என்று தீர்த்தகிரி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் அந்த அளவுக்கு தனது முழு பலத்தையும் நிலைப்படுத்தி உட்காரும் வல்லமை பெற்றிருந்தார் தீர்த்தகிரி. அப்படியிருந்தும் ஒரே முயற்சியில் அனாவசியமாக சுக்ராஜி தூக்கி போட்டான் என்றால் அவனது பலத்தை சற்று யோசிக்கலானார்.